டேய், நம்ம ஜெயிச்சிட்டோண்டா. மினிஸ்டர் பொண்ணு கல்யாணத்துக்கு பூ அலங்காரம் முழுசும் நமக்கு தான். 3 லட்சம் ரூபாய் கான்ட்ராக்ட். கல்யாண தேதியை இப்பதான் சொன்னாங்க. கையை கொடுறா. இதுக்கெல்லாம் காரணம் நீதாண்டா. எட்வர்டின் கைகளை பற்றி முரட்டுத்தனமாக குலுக்கினான் ஜான். கல்யாணம் என்னைக்கு? பிப்ரவரி 15. பிப்ரவரி 15? ஏன், அதுல என்ன பிரச்சனை? அன்னைக்கு அம்மா பர்த்டே, மறந்து போயிட்டியாடா. அடக்கடவுளே, தலையில கை வைத்து கொண்டான் எட்வர்ட். ஜானும் எட்வர்டும் இரட்டையர்கள். பெங்களூருவின் பிரபலமான பூ அலங்கார விற்பனையாளர்கள். மிகச்சிறிய வயதிலிருந்தே ஜானுக்கும் எட்வர்டுக்கும் பூக்கள் மேல் தணியாத காதல் இருந்தது. அவர்களுடைய தந்தை தாவரவியல் முனைவர் பட்டம் பெற்றவர். ஊட்டி தாவரவியல் பூங்காவின் ஆலோசகராக பணியாற்றியவர். அதன் காரணமாக ஜானும் எட்வர்டும் பள்ளிக்கு போய் வந்த நேரம் போக மீதமிருந்த நேரம் முழுவதையும் பூக்களுடனேயே கழித்தார்கள். அவர்கள் 8ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த போது தந்தை தாவரவியல் பூங்காவில் நிகழ்ந்த ஒரு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தார். குடும்பமே கலங்கி போனது. அவர்களின் தாய் எலிசபெத்துக்கு கருணை அடிப்படையில் ஏதோ இடத்தில் வேலை கொடுத்தது அரசு. +2 தேறியவுடன் மேலே படிக்கப் போவதில்லை என்று சொல்லிவிட்டார்கள் இரட்டையர்கள். பூக்கள் சம்பந்தப்பட்ட வேலை ஏதாவது கிடைச்சிச்சுன்னா நிறைய சம்பாதிக்கலாம்னு தோணுதுமா என்றார்கள். தெரிந்தவர்கள் கையில் காலில் விழுந்து பெங்களூருவில் ஒரு பெரிய பூ அலங்கார கடையில் உதவியாளர்கள் வேலையை வாங்கி கொடுத்தாள் எலிசபெத். வேறு சிந்தனையின்றி முழு மூச்சாக வேலையில் ஈடுபட்ட சகோதரர்கள் 5 வருடங்களில் சொந்தமாக பூ அலங்கார தொழில் தொடங்கும் அளவிற்கு வந்தார்கள். அதுபோக பிரிகேட் ரோட்டில் அழகான பூங்கொத்துக்கள் விற்பனை செய்யும் கடைகளையும் தொடங்கினார்கள். கார், சொந்த வீடு என வேகமாக வளர்ந்து கொண்டிருந்தார்கள். எலிசபெத் இன்னும் அரசு பணியில் தான் இருந்தாள். அவள் வேலையை விட்டுவிட்டு வந்தால் ராணியைப் போல வைத்துக் கொள்கிறோம் என்று அம்மாவிடம் கெஞ்சி பார்த்து விட்டார்கள். எலிசபெத் விடாப்படியாக மறுத்துவிட்டாள். ஒவ்வொரு ஆண்டும் தங்கள் தாயின் பிறந்த நாள் அன்று ஜானும் எட்வர்டும் ஊட்டிக்கு போவார்கள். ஒரு வருடத்திற்கு தேவையான துணிமணிகள், சந்தையில் புதிதாக வந்திருக்கும் மின்னணு சாதனங்கள், தின்பண்டங்கள், நகைகள், அது போக கை நிறைய பரிசுகள் என்று கொண்டு வந்து தங்களுடைய பாசத்தில் எலிசபெத்தை மூச்சு திணற வைத்திருப்பார்கள். முத்தாய்ப்பாக தங்கள் கைகளால் செய்த ஒரு பூங்கொத்தை எலிசபெத்தின் பாதங்களில் வைப்பார். எலிசபெத் வழக்கமாக போகும் தேவாலயத்தில் அவள் பிறந்த நாளன்று விசேஷ மலர் அலங்காரம் செய்வார்கள். அவர்கள் வேலைப்பாட்டின் அழகை கண்டு ஊரே பிரமிக்கும். பிறந்த நாளன்று காலை ஒரு பக்கம் ஜானும் இன்னொரு பக்கம் எட்வர்டும் வர தேவாலயத்திற்குள் நுழையும் போது எலிசபெத்திற்கு பெருமையால் நெஞ்சம் வெடித்துவிடும் போல இருக்கும். மொத்த ஊரும் தாயையும் பிள்ளையையும் பிரமிப்புடன் பார்க்கும். ஜான் எட்வர்டு மாதிரி எனக்கு பிள்ளைகள் பிறக்க வேண்டும் என்று கர்த்தரிடம் வேண்டாத பெண்களே இல்லை என்று பாதிரியார் சொல்லும் போது எலிசபெத்துக்கு பெருமையாக இருக்கும். கடந்த பல வருடங்களில் ஒரு முறை கூட தங்கள் தாயின் பிறந்த நாளுக்கு ஜான் எட்வர்டு போகாமல் இருந்தது கிடையாது. ஆனால் இந்த முறை கர்நாடகா மாநில அமைச்சரின் மகளுக்கு நடக்கும் திருமண வரவேற்பில் பூ அலங்காரம் செய்ய நடந்த வெறித்தனமான போட்டியில் வெற்றி பெற்றது இரட்டையர்கள்தான். அன்று மதியம்தான் அமைச்சரின் PA மூலமாக அந்த நல்ல செய்தி வந்திருந்தது. வள்ளிசாக கிடைக்கும் லாபம் 1 லட்சம் ஒரு புறம் இருக்கட்டும், நிகழ்ச்சிக்கு வரும் பெரும் புள்ளிகள் கண்களில் ஜான் எட்வர்டின் திறமையான பூ அலங்காரம் பட்டால் அதன் பின்பு வானமே இல்லை. எட், எனக்கு ஒரு ஐடியா. நம்ம மேனேஜர் ராஜ் நல்லா ட்ரெயின் ஆயிட்டாரு. நம்ம 2 நாள் முன்னால பூவை செலக்ட் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம ராஜ் ஆளுங்களை வச்சு நடக்காது ஜான். நம்ம 2 பேரும் அங்க இருந்தாதான் ஆர்டர்னு PA சொல்லிட்டாரு. அம்மா பிறந்த நாளை ஒரு வாரத்துக்கு முன்னாலேயே கொண்டாடிட்டா என்ன? அம்மா பிறந்த நாள் என்னைக்குன்னு ஊட்டி மொத்தத்துக்கும் தெரியும். நம்ம அன்னைக்கு தான் சர்ச்சில் அலங்காரம் பண்றோம். ஒரு வாரத்துக்கு முன்னால அந்த அலங்காரத்தை செஞ்சா ஊரெல்லாம் அம்மா பதில் சொல்லிக்கிட்டு இருக்கணும். நம்ம வசதிக்காக பிறந்த நாள் தேதியை மாத்துறது எனக்கு சரின்னு தோணல. இன்னொரு ஐடியா ஜான், நீ ஊட்டிக்கு போ, நான் கல்யாண வேலையை பார்க்கறேன். அது இன்னும் மோசம். முதல்ல அம்மாவுக்கு நீ வரலன்னு கவலையா இருக்கும். எட்வர்ட், ஏன் வரலன்னு எல்லோரும் அம்மாவை கேள்வி கேட்டு தொலைச்சிருவாங்க. எனக்கும் உனக்கும் சண்டைன்னு கூட பேசுவாங்க. அது மட்டுமல்ல, மினிஸ்டர் PA நம்ம 2 பேரும் அங்க இருக்கணும்னு சொல்லிரு, நீ தானே சொன்ன என்று சொன்னான். அம்மா பிறந்த நாளையும் விட்டுறக்கூடாது, அதே சமயத்துல இந்த பெரிய வாய்ப்பையும் விட்டுறக்கூடாது. நீ தான் ஒரு வழி சொல்லணும். மொத காரியமா மினிஸ்டர் PA கிட்ட ஃபோன் பண்ணு. இன்னும் ஒரு நாள் டைம் வாங்கு. அதுக்குள்ள கடவுள் ஏதாவது வழி காட்டுவார். எட்வர்ட் பிஏவிடம் பேசிவிட்டு வந்தான். ஏன் ஜான், விஷயத்தை அப்படியே அம்மா கிட்ட சொல்லி அவங்க முடிவுக்கு விட்டுட்டா என்ன? உனக்கு அம்மாவை பத்தி தெரியாதா? நீங்க உங்க தொழிலை பாருங்கப்பா என்று சொல்லிடுவாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளை ஊட்டிக்கு வரவிட மாட்டாங்க. அப்படியே மீறி நாம போனாலும் அவங்களுக்கு ஒரு குற்ற உணர்வு இருந்துகிட்டே இருக்கும். மறுநாள் அதிகாலையிலேயே அவர்கள் கடையை திறந்து விட்டார்கள். வெளியே லேசாக தூறிக்கொண்டிருந்தது. இன்னும் கடை ஊழியர்கள் யாரும் வரவில்லை. வாடிக்கையாளர்களும் வர ஆரம்பிக்கவில்லை. மணி 7:15. 8 மணிக்குள் பிஏவுக்கு போன் செய்து முடிவை சொல்ல வேண்டும். 10 வயது சிறுமி ஒருத்தி கடைக்குள் நுழைந்தாள். ஷோகேஷில் இருந்த மலர்களை பார்த்தபடி தயக்கத்துடன் நடந்து வந்தான். அவள் இருந்த இடம் நோக்கி ஜான் ஓடினான். உனக்கு என்னம்மா வேணும்? பொக்கே வேணுமா? கட் ஃப்ளவர்ஸ் வேணுமா? எட்வர்டும் அந்த இடத்திற்கு வந்து விட்டான். அந்த பெண்ணின் முகத்தில் தெரிந்த குழந்தைத்தனம் இருவரையும் உருக்கிவிட்டது. எனக்கு ஒரு பொக்கே வேணும், ஆனா என்கிட்ட வெறும் 50 ரூபாய் தான் இருக்கு அங்கிள். பிரச்சனையே இல்லை, 50 ரூபாய்க்கு இந்த பெரிய பொக்கே தரேன், போதுமா? அந்த பொக்கேவின் அடக்க விலை 100 ரூபாய், விற்கும் விலை 200 ரூபாய். ஆனால் இந்த குழந்தைக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று இரட்டையர்கள் உறுதியாக இருந்தார்கள். அந்த சிறுமி பொக்கேயை கையில் வாங்கி அதில் இருக்கும் மலர்களை ஆராய்ந்தாள். நல்லாதான் இருக்கு, ஆனா எங்க அம்மாவுக்கு பட்டு ரோஜாவும் லில்லி பூவும் தான் பிடிக்கும். இதுல அது இல்லையே அங்கிள். அதனால என்ன கண்ணு, ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணு, நீ சொன்ன மாதிரி பூ போட்டு கொடுக்கறேன். அப்படியே இன்னும் கொஞ்சம் பெருசா பண்ண முடியுமா அங்கிள்? தாராளமா.
அந்த சிறுமி சொல்வது போல் செய்ய வேண்டுமென்றால் 500 ரூபாய்க்கு மேல் பில் போடுவார் இரட்டையர்கள். ஆனால் இவளுக்கு விசேஷ சலுகை 50 ரூபாய் தான். உன் பேர் என்ன கண்ணு? Maria. Maria Gonsalves. Sweet name. இந்த சேர்ல உட்கார், 10 நிமிஷத்துல உனக்கு பொக்கே ரெடி ஆயிடும். Thanks uncle. பொக்கேவை தயார் செய்ய உள்ளறைக்குள் நுழைந்தான் ஜான். வெளியே ஓடினான் எட்வர்ட். 5 நிமிடம் கழித்து அவன் திரும்பி வந்தபோது அவன் கையில் ஒரு கேட்பரிஸ் சாக்லேட் இருந்தது. மரியா கண்ணு, நீ இதை சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள உன் பொக்கே ரெடி ஆயிடும். மரியாவின் கண்கள் மகிழ்ச்சியால் மலர்ந்தன. Thanks uncle. அடுத்த சில நிமிடங்களில் அழகான பொக்கேயுடன் உள்ளறையிலிருந்து வந்தான் ஜான். மரியா, இது உங்க அம்மாவுக்கா? ஆமா அங்கிள், இன்னைக்கு அவங்களுக்கு பிறந்த நாள். அப்படியா? உங்க அம்மாவுக்கு என் வாழ்த்துக்களை சொல்லணுமா? இதுல ஒரு பர்த்டே கார்டு வச்சிருக்கேன், சரியா? Thanks uncle. பொக்கேவை பெற்று தன் கையில் இருந்த கசங்கிய 50 ரூபாய் நோட்டை நீட்டினாள் மரியா. அதை பெற்றுக்கொண்ட ஜான் ஒரு பில் போட்டு கொடுத்தான். மரியாவை வழி அனுப்ப ஜானும் எட்வர்டும் கதவு வரை வந்தார்கள். எட்வர்ட் மணியை பார்த்தான். 7:40. இன்னும் 20 நிமிடங்களுக்குள் பிஏவுக்கு போன் செய்ய வேண்டும். கர்த்தரே, எங்களை ஏன் இவ்வளவு சோதிக்கிறீர்கள்? என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்று கோடிட்டு காட்டக்கூடாதா? கடை வாசலில் மரியா விடை பெற்று கொண்ட போது எட்வர்ட் அவளிடம் கேட்டான். மரியா, நேரா வீட்டுக்கு போய் உங்க அம்மா கிட்ட இந்த பொக்கேவை கொடுத்துருவில்ல? இல்ல அங்கிள், நான் வீட்டுக்கு போகல, கல்லறைக்கு போறேன். எங்க அம்மா 2 வருஷத்துக்கு முன்னால செத்துட்டாங்க. இந்த பொக்கேயை அவங்க சமாதியில வைக்க போறேன். பொக்கே சூப்பரா இருக்கு, ரொம்ப thanks uncle. அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நான் வரேன். அதிர்ச்சியில் உறைந்து போயினர் ஜானும் எட்வர்டும். கண்ணீர் திரையின் மூலமாக ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். பிரச்சனைக்கு முடிவு கிடைத்து விட்டது. எட்வர்ட் போன் இருக்கும் இடத்தை நோக்கி ஓடினான். 3 லட்சம் என்ன, 3 கோடி கொடுத்தாலும் அந்த தேதியில் அவர்களால் வர முடியாது என்பதை அமைச்சர் பிஏவிடம் சொல்வதற்காக என்றான்.